Welcome to studio news. திருக்காமி யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இந்த பொதுச்செயலாளர் வழக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் வந்து பல சிக்கல்கள் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு நெருங்கிய வட்டத்தில் இருக்கும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இந்த மனுவை குறிப்பிட்ட மாதிரி வந்து இணை ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லிட்டு குறிப்பிட்டு இருந்தார். அதுலேருந்தே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மனசு தளர்ந்து போய் ஓபிஎஸ் பக்கம் போக ஆரம்பிச்சிட்டதா தகவல் வெளியாக இருக்குது. ஸோ ஏற்கனவே ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வந்து எந்த பி டீம், திமுகவோட பி டீம் அந்த மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. அப்படி சொல்லி தான் அவர் வெளியேற்றினாங்க. ஆனால் அவரோட செயல்பாடுகள், அவர் கிட்ட நெருங்கிய வட்டத்தில் இருக்கவங்க எல்லாம் என்ன சொல்கிறாங்க, எடப்பாடி பழனிசாமிக்கு போட்டி வந்துடுவாரு, அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா கட்சியை விட்டே வந்து ஓபிஎஸ்ஐ நீக்கினாங்க, அதே மாதிரி சசிகலாவும் நீக்கினாங்க, டிடி தினகரன் நீக்கினாங்க. இப்போ எம்பி எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா தன்னோட செல்வாக்கு தென் மாவட்டம் காமிச்சார். திமுக இருந்துச்சு, அதிமுக இருந்துச்சு, அதெல்லாம் கிடையாது. அவருக்கு தனி செல்வாக்கு, அவருக்கு நம்பி ஒரு ஓட்டு வாக்கு வங்கி போட்டாங்க. 5 இடங்கள்ல தென் மாவட்டங்களை டெபாசிட் காலி அதிமுக. இது வந்து பார்த்தீங்கன்னா வரலாற்றில் இல்லாத ஒரு விஷயம் நடந்திருக்கு. ஸோ எடப்பாடி பழனிசாமி லைட்டாக சுயமாக யோசிச்சு பார்க்கணும், அதிமுகவில் என்ன தான் நடக்குது, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன பிரச்சனைகள் இருக்குன்ற மாதிரி யோசிச்சு பார்க்கணும். யோசிச்சு பார்க்காம எடப்பாடி பழனிசாமி ஒரு சில முடிவுகள் எடுத்தானதான் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு விளைவுகள் வந்திருக்கு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா தெரியாமல் எடுத்த விஷயம் கிடையாது, திட்டமிட்டு ஒரு சதி தான் சொல்றாங்க. ஏன்னா அதிமுகவில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு அப்புறம் ஒருத்தர் வரணும்னா அதை மிதுனை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கதா சொல்றாங்க. மிதுன் மேல ஏகப்பட்ட அதிமுக சொத்துக்கள் பார்த்தீங்கன்னா அவர் பேருக்கு வர்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா விஷயம் போயிட்டு இருக்கதா சொல்றாங்க. சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா அதிமுக டெபாசிட் காலி ஆனாலுமே எடப்பாடி நல்லா தான் ஒர்க் பண்ணியிருக்கீங்கன்ற மாதிரி சொன்னது. அதே மாதிரி தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா எத்தனையோ சீனியர்கள் இருக்காங்க. ஆனால் உதயகுமாரை தூக்கி எதிர்கட்சி துணைத் தலைவர் கொடுத்தது ஓபிஎஸ்க்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக பார்த்தீங்கன்னா அவர் வேலை செய்வார்னு சொல்லிட்டு. ஆனால் ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எதிரியாவே ஆர்பி உதயகுமார் வருவார்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் ஆர்பி உதயகுமார் மேலே ஏகப்பட்ட பேர் ஏகப்பட்ட கடுப்புல இருக்காங்க. ஸோ எதிர்கட்சி துணைத் தலைவர் பதவி பார்த்தீங்கன்னா தனக்கு கிடைக்கலன்னு சொல்லிட்டு செல்லூர் ராஜு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் சீனிவாசன், நத்தம் சந்தானம் கூட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எண்ணத்தில் இருக்காங்க. அதிமுக பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா அவங்க மறைவுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மொதல் ஒரு தீர்மானம் வந்து வந்து அந்த முன்னாள் அமைச்சர்கள்லாம் வாசிக்கிறாங்க. ஸோ அந்த தீர்மானம் எங்கே போய் வாசிக்கிறாருன்னா உதயகுமார் தான் வாசிக்கிறார். ஜெயலலிதா அவங்க சமாதியில சின்னம்மா தான் பார்த்தீங்கன்னா பொதுச்செயலாளர் வரணும், முதல்வர் வரணும். அதுதான் மொதல் ஆரம்பிச்சுட்டது பார்த்தீங்கன்னா உதயகுமார் தான், வேற யாருமே கிடையாது. எல்லாருமே பார்த்தீங்கன்னா கும்பல ஒரு இடத்துல இருக்காங்க. இவர் தனியாக இந்த மாதிரி வாசிச்சோன்னு பார்த்தீங்கன்னா அதிர்ச்சி, செங்கோட்டை இவங்கெல்லாம் அதிர்ச்சி, என்ன இவன் தனித்து முடிவு எடுத்துட்டு இருக்கான், எதுவுமே தெரியலன்ற மாதிரி ஜால்ரா போறதுக்கே பெரிய பெரிய ஆளு ஆர்பி உதயகுமார்ன்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆர்பி உதயகுமார் இன்னொரு விஷயத்தையும் சம்பவத்தையும் பார்த்தீங்கன்னா நினைவு கூற விரும்புகிறேன். ஸோ ஆர்பி உதயகுமார் சசிகலாவோட பார்த்தீங்கன்னா தீவிரமாக ஆதரவு இருந்தால், அப்புறம் சிறைக்கு போனவங்க, அப்புறம் எடப்பாடி பழனிசாமி பக்கம் இருந்தாங்க.
அதுக்கப்புறம் எடப்பாடி பழனிசாமி அணியில் வந்தோன்னே ஓபிஎஸ் அணி இணையுது, ஒன்றிணைந்த அதிமுக ஒரே உதயமாகுது அங்கே அந்த டைமில் 2017. அப்போ என்ன சொல்றாரு, விசுவாசத்துக்கு மறுபேரே ஓபிஎஸ் தான் அப்படின்ற மாதிரி எங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஜால்ரா போடுறாரோ அந்த பக்கம் அந்த டைம்ல யார் பவர்ல இருக்கோ அவங்க பக்கம் ஜால்ரா போட ஆரம்பிச்சிருவாரு உதயகுமார். ஸோ இது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தென் மாவட்டம்லாம் லைட்டாக சலசலப்பு ஏற்பட்டுச்சு. இப்போ கூட பார்த்தீங்கன்னா அந்த மது ஒழிப்பு மாநாட்டுக்கு பார்த்தீங்கன்னா இந்த குட்டி எடப்பாடி சொல்ற உதயகுமார் தான் அனுப்புறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்பதான் சம்மந்தம் இல்லாம போய் பேசிட்டு திட்டிட்டு வருவாரு திமுகவா அப்படின்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி சூஸ் பண்ணி வச்சிருக்காரு. அதுவும் எடப்பாடி பழனிசாமிக்கு ரொம்ப வந்து உக்கிரமா ஃபேவரா வேலை செய்யறது உதயகுமார் தானே, வேற யாருமே இல்லை. கேபி முனுசாமியை வந்து அனுப்பி வைக்கலாம்னா கேபி முனுசாமியை வந்து நம்பி அனுப்பி வைக்க முடியாது, ஜெயக்குமாரையும் நம்பி அனுப்பி வைக்க முடியாது. சரி, உதயகுமார் தான் நம்ம நல்ல அடிமையா இருக்காருன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அனுப்ப தயாரா இருக்கு. உதயகுமார் மேல பார்த்தீங்கன்னா முந்தா நாள்ல வந்து உசிலம்பட்டியில வந்து மிகப்பெரிய அடிச்சு மூஞ்சி உடச்சு விட்டுருவாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா விஷயம் வந்துருச்சு. ஏன்னா வந்து அதிமுக ரொம்ப வருஷமா இருந்தவங்களுக்கு கிளைச்செயலர் பதவி தராம திமுக இருந்து வந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிளைச்செயலர் பதவி தந்தது மிகப்பெரிய அதிருப்தி ஆயிடுச்சு. இப்போ உதயகுமார் பார்த்தீங்கன்னா 2026ல ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லைன்னு சொல்றாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா அதிமுகல வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு நெருங்கிய வட்டத்துல இருக்க நிறைய பேர் சொல்ற விஷயம், அவர் 2021 ஜெயிச்சதுக்கு முக்கியமான காரணம் ஓபிஎஸ் ஒரு காரணம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அம்மா கோயில்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அது திருமங்கலத்தை கட்டினது. ஸோ இதனால தான் பார்த்தீங்கன்னா உதயகுமார் ஜெயிச்சார். இது தவிர்த்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்துக்காண்டியும் உதயகுமார் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வெற்றி பெறதுக்கு மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா தயாரா இல்லை. ஸோ அவர் ஆட்சியில் இருந்த காலகட்டத்தில் தான் பார்த்தீங்கன்னா அந்த டோல்கேட்லாம் இருந்துச்சு. ஸோ 10 வருஷம் ஆட்சியில் இருந்தீங்க, அந்த டோல்கேட்டை அகத்தல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எம்எல்ஏவாக தான் இருக்கேன், எதிர்கட்சி துணைத்தலைவராக இருக்கேன், இப்போ அகற்றுன்னு சொல்லிட்டு போராட்டம் நடத்த நியாயமா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. உதயகுமார் ஒரு சில நடவடிக்கைகள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அதிருப்தி ஆயிட்டாங்க. அவங்க சமூகத்தை சேர்ந்தவங்களே மிகப்பெரிய அதிருப்தி. ஸோ இப்போ திருப்பியும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு நெருங்கிய வட்டத்தில் இருக்கவங்க எல்லாருமே ஓபிஎஸ்க்கு அணிக்கு போகிறதா சொல்லிட்டாங்க. ஸோ மிதுன் ஆதிக்கம்னால தான் பார்த்தீங்கன்னா இந்த முடிவு எடுக்கிறதா சொல்றாங்க. 2 சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலர்னு சொல்லிட்டு யாருமே பார்த்தீங்கன்னா யாருக்குமே விருப்பம் இல்லை. குறிப்பிட்ட CV சண்முகத்துக்குலாம் விருப்பமே இல்லை. அதே மாதிரி நம்ம தெரியும் எஸ்பி வேலுமணி, தங்கமணி, செங்கோட்டையன்லாம் மிகப்பெரிய அதிருப்தியில இருக்காங்க. அந்த அதிருப்தி பார்த்தீங்கன்னா வெளிக்காட்டவே இல்லை. பட் இப்போ விரைவில் பார்த்தீங்கன்னா பொதுக்குழு வரப்போகுது. அந்த பொதுக்குழு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துன்றாங்க. இந்த பொதுக்குழு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோட லைஃபை மிகப்பெரிய லெவல் வந்து நெருக்கடி உருவாக்கிறோம். இந்த பொதுக்குழுனால பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோட தலைமை பதவி இந்த பொதுச்செயலாளர் பதவியை காலியாகிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கதா சொல்றாங்க. ஸோ இதனாலவே எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் ஒரு பதட்டத்திலே இருக்கதா தகவல் வெளியா இருக்கு. இந்த பதட்டம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை வந்து எந்த அளவுக்கு பதட்டம் இருக்குன்னா சேலத்தை விட்டு பார்த்தீங்கன்னா வெளியே வரமாட்டார், சென்னை கூட வரமாட்டார். சென்னை கூட வந்தா பார்த்தீங்கன்னா அந்த முன்னாள் அமைச்சர்கள் பார்த்தீங்கன்னா தொல்லை தாங்க முடியல, அவர் வந்து இணைக்க சொல்லி பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் கொடுத்துட்டு இருக்காங்கன்ற ஒரு பயம் பார்த்தீங்கன்னா அவருக்குள்ள இருக்கு. ஸோ அதனால சேலம் பார்த்தீங்கன்னா சேலத்தில் இருக்கனால எல்லாருமே வந்து கொஞ்சம் கோவத்தில் இருக்காங்க. என்னங்க மத்தியில் சென்னை தான் பார்த்தீங்கன்னா தலைநகரம், இங்கே வந்து தான் கட்சி நடத்த முடியும். அவர் வேறு சேலத்தில் உட்காந்துருந்தா சேலத்தில் போய் பேச முடியுமான்ற ஒரு கேள்வி.
எல்லாரும் இப்போ சேலத்தில் வந்து பார்க்க சொல்கிறது பார்த்தீங்கன்னா யாருக்குமே பிடிக்காது. தென் மாவட்டம் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒன்று கூடிய ஏரியா சென்னை. சென்னையில் வந்து நீங்கள் வந்து ராயபுரத்தில் வந்து கட்சி அலுவலகத்தில் பேசுவீங்களா? அம்மா எம்ஜிஆர் காலத்துலலாம் இப்படி தான் நடந்துச்சு. நீங்கள் என்ன புதுசாக பார்த்தீங்கன்னா சேலத்தில் வர சொல்லிட்டீங்க. சேலத்தை பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா குங்குமணத்தை வளர்த்துறாரு. வளர்க்குறது தப்பு கிடையாது. ஆனால் அவர் வீட்டை பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வந்து விபி ஏரியாவை மாற்றுறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. அதுவும் தப்பு கிடையாது. ஆனால் எல்லாருக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கணுமே. எல்லா மாவட்டத்திலும் வந்தவங்க நம்மளுக்கு தெரியும், ராயபுரத்துக்கு வந்துன்னு சொன்னால் எல்லாருமே வந்துடுவாங்க, தலைமை அலுவலகத்துக்கு வாங்க. ஆனால் இப்போ இந்த சேலத்தில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வீடுன்னா அலையணும், எங்கே இருக்குன்னு தெரியாது, தொண்டர்களை பார்க்க வரணும்னா வந்து கஷ்டம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. ஸோ முன்னாள் அமைச்சர்களும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ராஜேந்திர பாலாஜி உட்பட நிறைய பேர் புறக்கணிச்சிட்டாங்க அவரை. அவர் கலந்துக்கிற ஃபங்க்ஷனில் யாருமே இப்போ பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி கலந்துக்கிற ஃபங்க்ஷனில் கலந்துக்கிறதே இல்லை. CV Shanmugam, Rajendra Balaji, Sellur Raju, அதே மாதிரி SP Velumani, Thangamani, Sengottaiyan, KP Anbazhagan, Dindigul Srinivasan, Natham Viswanathan. So இப்படி ஏகப்பட்ட கும்பல் பார்த்தீங்கன்னா கூடிடுச்சு. இது எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் சிக்கலை தான் தரப்போகுதுன்றாங்க. அவர் கூட எடப்பாடியோட உறுதுணையாக இருக்க நம்பிக்கைக்குரிய நபர்கள், அவருக்கு எண்ணி நம்பிக்கைக்குரிய நபர்கள்னா உதயகுமார். உதயகுமார் எப்போனா மாறுவார். ஜெயக்குமார் மட்டும்தான் ஏதோ பேசிட்டு இருக்காரு. KP Munusamy சொல்ல தேவையில்லை, அவர் அந்தரபிலிட்டி அடிக்கிறதுல பெரிய ஆளு. ஸோ இப்படி ஒரு 4-5 பேர். அப்புறம் VV Rajan Chellappa. அதே மாதிரி சசிகலா பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் வந்து எல்லா முன்னாள் அமைச்சர்கள் வீட்டும் போய் சந்திக்கப்படுறதா சொல்றாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டு VV Rajan Chellappa தவிர்த்து, உதயகுமாரை தவிர்த்து வேற எல்லா வீட்டுக்கும் போய் வந்து பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தை நடத்த போறதா தகவல் வெளியா இருக்கு. இதனாலவே எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் ஒரு பதட்டம் ஆயிட்டார். ஏன்னா முன்னாள் அமைச்சர் போனால் அவங்க நடவடிக்கலாம் எடுக்கலாம், சசிகலாவே அவங்க வீட்டுக்கு போகும்போது நடவடிக்கை எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை உருவாயிருன்றாங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமிக்கு நெருங்கிய வட்டத்தில் இருக்கவங்களும் இப்போ அடுத்தடுத்த சசிகலா ஓபிஎஸ் நாடி போகிறனால இது இபிஎஸ்க்கு சிக்கல்ன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் லைக் ஷேர் thanks for வாட்சிங்.